மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தென் மாவட்டங்களில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் விதமாக 45 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கிய மனிதநேய மருத்துவர் விஜயராகவன். உணவு, அத்தியாவசிய பொருட்கள், பாய், பழங்கள் உள்ளிட்டவை புயலால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி பகுதியில் உள்ள 15,000 பேருக்கு வழங்க ஏற்பாடு. மதுரை சேர்ந்த டாக்டர் விஜயராகவன் போகோ சாரிட்டபிள் டிரஸ்ட் எனும் பெயரில் அறக்கட்டளை அமைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறார். இந்நிலையில் வடகிழக்கு வளிமண்டல தாழ்வு நிலை காரணமாக பெய்த கனமழையில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு உதவும் விதமாக சுமார் 45 லட்சம் ரூபாய் மதிப்பில் 10,000 பேருக்கு உணவு மற்றும் 15,000 பேருக்கு தேவையான பாய் போர்வை, அத்தியாவசிய பொருட்களான அரிசி, பருப்பு, பலசரக்கு, பிரட் பழம், மெழுகுதிரி உள்ளிட்ட பொருட்களை தனது குழுவினருடன் தனக்கன்குளத்தில் உள்ள அழகர் மகாலில் இருந்து தயார் செய்து நேரடியாக தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு வழங்க புறப்பட்டு சென்றார். இது பற்றி செய்தியாளர்களிடம் கூறிய டாக்டர் விஜயராகவன்.
மதுரையிலிருந்து போகோ சேரிட்டபிள் ட்ரஸ்டோட சேர்மன் டாக்டர் விஜயராவ் பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து எதிர்பாராத விதமா நம்ம தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய மழை வெள்ளத்தை நம்ம மக்கள் வந்து எதிர்பாராம சந்திச்சு மிகப்பெரிய கஷ்டத்துக்கு உள்ளா இருக்கிறாங்க. அதுல குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து மிக கடுமையான பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் எங்களுக்கு கிடைச்சது. அதனால எங்களுடைய போகோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக அந்த மக்களுக்கு உதவுறதுக்கு முடிவெடுத்தோம். ஸோ அதன்படி இன்னைக்கு எங்களுடைய ட்ரஸ்ட் சார்பாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 பேருக்கு பயன்படுற மாதிரியான நிவாரணப் பொருட்களை நாங்க இன்னைக்கு கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு 10,000 பேருக்கு இன்னைக்கு சாப்பாடு நாங்க, அதாவது புளியோதரை, லெமன் சாதம், இந்த மாதிரி சாப்பாடு வந்து இப்ப ரெடியா இருக்குது. வண்டி இப்ப கிளம்ப ரெடியா இருக்குது. 2 லாரியில வந்து நாங்க அதை கொண்டு போறோம். அது போக வந்து ஒரு 10,000 பேருக்கு வந்து பெட்ஷீட் வாங்கியிருக்கோம். 2000 குடும்பங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பால் பவுடரு, சீனி, தேயிலை, அது மட்டும் இல்லாம மசாலா பொருட்கள், பருப்பு, பெருங்காயம், சீரகம், இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் வாங்கியிருக்கோம். இது மட்டும் பெண்களுக்கான நாப்கின், குழந்தைகளுக்கான பால் பவுடரு, கொசுவத்தி, மெழுகுத்திரி, தீப்பெட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கியிருக்கோம். கூடவே ஒரு 30,000 பிஸ்கட் பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஏன்னா சாப்பாட்டுக்கு இந்த டயத்துல வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாதுங்கிறதுனால. அது மட்டும் இல்லாம பிரெட்டு, ரஸ்க்கு, பன்னு, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15,000 பேர்ல இருந்து 20,000 பேர் சாப்பிடுற மாதிரி அந்த அதுவும் வாங்கியிருக்கோம். எல்லாத்துக்கும் மேல வந்து இப்போ நைட்டி இப்போ எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதாவது என்ன, ஒரு 500 பெண்களுக்கு வந்து ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி வந்து நைட்டி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து சேர்ந்துரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம எங்க ட்ரஸ்ட் மூலமா ஒரு 10,000 பேர் வந்து நிவாரணம் படணும் அப்படிங்கிற நோக்கத்துல இவ்வளவு பொருட்களை வந்து நாங்க வாங்கி ஒரு 12 லாரியில தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 கிராமத்துக்கு கொடுக்குற மாதிரி நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா மக்களும் வந்து இதுல இருந்து விரைவா அதுல இருந்து மீளணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. எங்களால முடிஞ்சதையும் மக்களுக்கு செய்யணும். எல்லாரும் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து அதாவது இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறது இந்த நேரத்துல அவசியம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம். 45 லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட் இருக்கு சார். அதுல அதாவது எங்க ட்ரஸ்ட் சார்பா சில தன்னல சேவை பண்ணக்கூடியவங்களுடைய அந்த ஒத்துழைப்போட ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு ஒருத்துள்ள ப்ராடக்ட் ரெடி பண்ணிருக்கோம்.
உங்க கெஸ்ட் அவர் என்னென்ன பண்றீங்க சார்?
எங்க ஒன்லி பொது அதாவது தன்னலமற்ற சேவை மட்டும் தான் சார். அதாவது என்னன்னா இதே மாதிரி மக்களுக்கு சேவை செய்யறது மட்டும் தான் எங்க ட்ரஸ்டோட நோக்கம். இது முழுக்க முழுக்க சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தான்.
Okay sir, thank you.
நல்லது நல்லது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.